இன்றைய உணவு. கடவுள் தம் விருப்பத்திற்கேற்ப நடப்பவருக்கு ஞானத்தையும் அறிவாற்றலையும் மகிழ்ச்சியையும் அளிக்கிறார். சபை உரையாளர் நூல் அதிகாரம் 2 அருள்வாக்கு 26. அன்பிற்குரியவர்களே, குருகுல கல்வி கூடத்தில் அனைத்து மாணவர்களும் தரையில் அமர்ந்திருக்க அவர்களுள் ஒருவன் ஆசிரியரின் அருகில் அமர்வதையும் மற்றொருவன் கடைசி இடத்தில் அமர்வதையும் வழக்கமாக கொண்டிருந்தனர். முன்னால் அமர்ந்திருந்தவனோ குரு போதிக்கும் பொழுது வேறு பலவற்றை பற்றி சிந்திப்பவனாகவும் நேரம் கிடைத்தால் தூங்கி விழும் இயல்பையும் கொண்டிருந்தான். கடைசியில் அமர்ந்திருந்தவனோ, கடவுளே, இந்த கல்விச்சாலையில் நான் கடைசி இடத்தில் அமர்ந்திருந்தாலும் உம் வழிகளை பற்றி அறிந்து அவற்றை கடைபிடிப்பவனாக இருக்கின்றேன். இறுதியான இடத்திற்கு நான் தள்ளப்பட்டாலும் இமைப்பொழுதும் நான் சோர்ந்திடாமல் கல்வி ஞானம் பெற அருள் தாரும் என்றே நாளும் வேண்டிக் கொண்டவனாய் அவனது செயல்பாடுகளும் இருந்தன. கேள்வி நேரம் வந்தது. குரு கேட்ட கேள்விகளுக்கு பெரும்பாலோர் விடை தெரியாதவர்களாய் எழுந்திருக்க, இறுதியாக அமர்ந்திருந்தவனோ கேட்ட கேள்விகளுக்கு ஏற்ப உறுதியான பதிலை உரக்க கூறினான். குருவோ அவனை பாராட்டியதோடு, 10ஓடு 11 என நான் உன்னை நினைத்தேன், ஆனால் 11வதாக அமர்ந்திருந்த நீயே முதலானவன் ஆவாய் என கூறியவாறு அவனுக்கே முதலிடம் கொடுக்கலானார். இறுதியாக அமர்த்தப்பட்டவனாய் அமர்ந்து கல்வி கற்றவன் வாழ்வில் உயர்ந்தவனாய் எப்போதும் கடவுளின் கட்டளைகளை முன்னிறுத்தி பயணப்பட்டவனாய் கடவுளுக்கு நன்றி கூறினான். உன் கண்கள் நேரே பார்க்கட்டும், எதிரே இருப்பதில் உன் பார்வையை செலுத்து. நீதிமொழிகள் நூல் அதிகாரம் 4 அருள்வாக்கு 25. எங்கே இருக்கிறோம் என்பதை விட எதிரே நடப்பவற்றை எப்படி பார்க்கிறோம் என்பதில் நாம் உள்ளொளி கொண்டவர்களாய் நேர்மையுடன் செயல்பட இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள் அனைவருக்கும் உரித்தாகட்டும். அன்புடன் வயலட் ஆனந்த்.